Ayyanar Thunai serial அடுத்த ஒரு எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வானதியோட வீட்டுக்கு போலீஸ் வராங்க. போலீஸை பார்த்ததும் வானதியோட அம்மா, மேடம் எதுக்காக இங்கே வந்திருக்கீங்க சொல்லுங்க மேடம் சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. உடனே வானதி எங்கே இருக்காங்கன்னு சொல்லி கூப்பிட்டதும் வானதி வெளியே வராங்க. ஏமா வானதி, நீ தானே கம்ப்ளைண்ட் கொடுத்த, இவங்க எல்லாரும் உன்னை டார்ச்சர் பண்ணுறதா நீ தானே கம்ப்ளைண்ட் கொடுத்தேன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. ஆமாம் மேடம், நான் தான் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். நான் ஒரு பையனை லவ் பண்ணுறேன், அந்த விஷயம் உங்களுக்கு பிடிக்காதனால என்னை ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணி வைக்கிறேன் அப்படி இப்படின்னு நல்லா சொல்லிட்டு இருக்காங்கன்னு நல்லா சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே போலீஸ் வந்து, இங்கே பாருமா, அவள் வந்து மேஜர், அவளை யாருக்கு கல்யாணம் பண்ணிக்கணும்னு விருப்பமாக இருக்கோ அவங்கள தான் அவள் கல்யாணம் பண்ணிப்பா, சந்தோஷமாக வாழணும்னு ஆசைப்பட்டா வாழட்டுமே, இதில் என்ன உங்களுக்கு பிரச்சனைன்னு நல்லா சொல்லிட்டு இருக்காங்க. மேடம், பெத்த எங்களுக்கு யாருக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணுன்றது தெரியாதான்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏமா எந்த காலத்துலமா இருக்கீங்க, இங்கே பாருமா, அந்த பொண்ணு படிச்சிருக்க பையன் நல்ல பையனா, கேரக்டர் எப்படி இருக்கு அதை மட்டும் பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுங்க, உங்களுடைய வெறித்தனத்தெல்லாம் இங்கே காட்டாதீங்க. இன்னொரு முறை அந்த பொண்ணை கேள்வி கேட்கறதோ அடிக்கிறதோ இல்லை ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணுறதா இருந்தால் மொத்தமாக கூட்டமாக உங்கள் குடும்பத்தவே தூக்கிட்டு போயிட்டு ஜெயிலில் வச்சிடுவேன், ஜாக்கிரதைன்னு சொல்லிட்டு மிரட்டிட்டு அங்கேருந்து போகிறாங்க. இப்போ வானதி பயங்கர சந்தோஷமா இருக்காங்க. இதை பார்த்து ரொம்ப கோபத்தில் இருக்காங்க வானதியோட அண்ணா. அதோட இந்த பிரமாவை முடிச்சிருக்காங்க.